குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட்டில் தமிழகத்தை மத்திய அரசு புறக்கணித்துவிட்டதாக முதல்வர் ஸ்டாலின் கூறியிருந்தார். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இரண்டாயிரத்து நான்கு முதல் இரண்டாயிரத்து பதினான்கு வரை திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில் தமிழகத்துக்கு வழங்கிய திட்டங்கள், இரண்டாயிரத்து பதினான்கு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை பாஜ ஆட்சியில் தமிழகத்துக்கு வழங்கிய திட்டங்களை பட்டியலிட்டு பாஜ மாநில தலைவர் Annamalai பதிவிட்டுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் நிதியாண்டுக்கான பட்ஜெட் அனைத்து தரப்பினரும் பயனடையும்படி வெகு சிறப்பானதாக அமைந்துள்ளது. இதில் தமிழ்நாடு என்ற பெயர் இடம்பெறவில்லை என்ற காரணம் கூறி அனைத்து மாநில முதல்வர்களும் பங்கேற்கும் நித்தி ஆயோக் கூட்டத்தை தமிழக முதல்வர் ஸ்டாலின் புறக்கணிக்கவுள்ளதாக சொல்வது நகைப்புக்குரியது. பட்ஜெட் உரையில் பெயர் குறிப்பிட்ட மாநிலங்களை தவிர பிற மாநிலங்களுக்கு எந்த நலத்திட்டங்களும் கிடைக்காது என்ற தோற்றத்தை ஏற்படுத்த ஸ்டாலின் முயற்சிக்கிறார். இரண்டாயிரத்து நான்கு முதல் இரண்டாயிரத்து பதினான்கு வரை பத்து ஆண்டுகள் காங்கிரஸ் ஆட்சியில் தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட்டுகளில் ஆறு ஆண்டுகள் தமிழகத்தின் பெயர் இடம்பெறவில்லை. அந்த ஆறு ஆண்டுகளும் காங்கிரஸ் திமுக கூட்டணியிலான மத்திய அரசு தமிழகத்துக்கு எந்த திட்டங்களும் வழங்கவில்லை என்று ஸ்டாலின் கூறுவாரா? பிரதமர் மோடியின் அரசு இரண்டாயிரத்து பதினான்கு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை பத்து ஆண்டுகளில் பட்ஜெட் மூலம் தமிழகத்திற்கு வழங்கிய நலத்திட்டங்களில் பத்தில் ஒரு பங்கு கூட திமுக காங்கிரஸ் கட்சியின் கூட்டணி ஆட்சியில் இருந்தபோது அறிவிக்கப்படவில்லை என்பது அவருக்கு தெரியுமா? மாநிலங்களின் நலனுக்காக மத்திய அரசுடன் நடக்கும் கூட்டங்களில் கலந்து கொண்டு தமிழகத்தின் தேவைகளை எடுத்துக் கூறி நலத்திட்டங்களை பெறுவதை விட்டுவிட்டு கூட்டத்தை புறக்கணிக்கிறோம் என்று நாடகமாடி யாரை ஏமாற்ற முயற்சிக்கிறார்? தொகுதியின் தேவைகள் குறித்து பார்லிமெண்டில் பேச தேர்வு செய்யப்பட்ட திமுக எம்பிக்கள் கடந்த ஐந்து ஆண்டுகளில் தங்கள் தொகுதி சார்ந்த பிரச்சினைகளை பேசவே இல்லை என்பதுதான் உண்மை. இப்போது முதல்வர்கள் கூட்டத்தையும் புறக்கணிக்க முடிவு செய்தால் பாதிக்கப்படுவது தமிழக மக்களே. முதல்வர் ஸ்டாலின் ஒரு நாள் விளம்பரத்துக்காக இதுபோன்ற வீண் நாடகங்களை அரங்கேற்றுவதை நிறுத்திவிட்டு தமிழக நலனை முன்னிறுத்தி ஆக்கப்பூர்வமான அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துவதாகவும் Annamalai கூறியுள்ளார்.